இந்த வீடியோவை வழங்குவோர் மையம்.in.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணுமா? இப்போ அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரே கிளிக் மையம்.in. ஒரே கிளிக்ல FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பலாயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமா பார்த்துக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணைக்கான தேடலை இனிதே தொடங்குங்கள்.
இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
என்னதான் கை நிறைய சம்பாதித்தாலும் பண பிரச்சனை இல்லாத மனிதர்களை பார்க்க இயலாது. சம்பாதிக்கும் பணத்தை சேமித்து வைத்து சிறுக சிறுக செலவு செய்து வந்தாலும் ஒரு கட்டத்தில் ஏதேனும் ஒரு செலவு மொத்தமாக வந்து வீட்டில் உள்ள அனைத்து பணத்தையும் காலி செய்து விடுகிறது. கை நிறைய சம்பாதிக்கும் பணத்தினை ஒரு பக்கம் சேமித்து வைத்தாலும் மறுபக்கம் ஆன்மீக வழிகளையும் கொஞ்சம் பின்பற்றினால் உங்கள் வீட்டில் செல்வம் சேரும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய 7 விஷயங்கள் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். ஞாயிற்றுக்கிழமையில் குபேர காலத்தில் குபேரனை வழிபட பணம் வரும். வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கற்கண்டுகளை போட்டு தீபம் ஏற்றி வந்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்த தருவதும் பின் மஞ்சள் குங்குமம் தருவதும் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் நீங்கி செல்வம் ஏற்படும். அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது. பூஜை காலை பொழுதில் செய்யக்கூடாது. பித்ருக்களை மட்டும் வழிபட பணம் வரும். வீட்டில் விளக்கு ஏற்றியவுடன் பால், தயிர், உப்பு, ஊசி, நூல் இவைகள் எதையும் வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடாது. இதனால் பண விரயம் ஏற்படும். பசும்பாலை சுக்கிர ஓரையில் வில்வ மரத்திற்கு 24 ஞாயிற்றுக்கிழமைகளில் ஊற்றி வர நிச்சயமாக பணவரவு ஏற்படும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.